சாமி, காதற்ற ஊசி அப்படின்னா விளக்கம், பரிபாஷை உரிய விளக்கம்.
காதற்ற ஊசியா? காதற்ற ஊசி, காதற்ற ஊசி, காதற்ற ஊசியும் வாராது காண் கடை வழிக்கே.
ம் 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 பட்டினத்தார் சொன்னது.
பட்டினத்தாருக்கு ஞானம் கொடுத்த வரிகள். அவர் சொல்லல, அவருக்கு பெருமான் சொல்லி கொடுத்த சிட்டை.
அது அதுக்கு முன்னாடியே அகத்தியர் அவருடைய அந்தரங்க தீட்சா விதியில பேசியிருக்காரு. அப்ப அதுக்கு உரிய சம்பந்தம் என்ன?
ஆமா,
ரெண்டு பேரும் இந்த வார்த்தையை ரெண்டு பேரும் உபயோகப்படுத்துறதுக்கு காரணம் என்ன?
காதற்ற ஊசி ஞானத்துக்கு வரும், யோகத்துக்கும் வரும். பட்டினத்தாருக்கு அவர் கொடுத்த சிட்டை வந்து காதற்ற ஊசியும் வாராது கான் கடை வழிக அப்படிங்கிறது அவருக்கு ஆரம்பத்துல உரைத்த விதம் வேற. அதாவது நீ எவ்வளவு சொல்ல வச்சிருந்தாலும் எதுவுமே உனக்கு கடைசியில் நீ கொண்டு போக முடியாது, ஏன் இதுக்கு வந்து அல்லாடுற, முழிச்சுக்கோ அப்படின்னு சொல்லி பெருமான் அந்த சிட்டையை கொடுத்து முழிக்க வைக்கிறாரு, அந்த விட்டகுறையை துலங்க வைக்கிறாரு.
ஓகே. ம் ம் ஓகே. ம் ம் ம்
காதற்ற ஊசி அப்படிங்கிறது அகஸ்தியர் சொன்ன மாதிரி யோகத்துல ஒரு காதற்ற ஊசி இருக்கு.
இருக்கு.
ஊசி அப்படின்னா வந்து ஒரு ரெண்டு பகுதியில இணைக்கிற பொருள். ஏதோ ஒண்ணு நீங்க ஒரு நூல்னு வச்சுக்கோங்க, ஒரு நூலை சுமந்து கொண்டு போய் ரெண்டு பாகங்களை இணைக்கும்.
ஓகே. ஆ ம் Okay okay.
ஊசியினுடைய பணி அதுதான்.
ஆ ஓகே.
இணைச்சிட்டு அது விளைவிக்கும்.
ம்
எதை இணைக்கும்னா ரெண்டு பாகங்களை இணைக்கும். ரெண்டு துண்டா இருந்த சம்மந்தம் இல்லாத ரெண்டு இருந்த ஒன்னா மாத்திரும்.
ஓ ஓகே.
எதை கொண்டு மாத்தும்னா அந்த நூலை கொண்டு மாத்திட்டு நூலையும் அந்த ரெண்டு பாகங்களையும் ஒன்னா வச்சு இது வெளியில போயிடும்.
ம் இது வெளியில வேணும்.
காதற்ற ஊசி அப்படிங்கிறது ஒரு கருவி,
ம்
அது வழியா ஏதோ ஒண்ணு போகும்.
ம்
அது ரெண்டு வேறு வேறையா இருந்த தனித்தனியா இருந்த ரெண்டு பொருளை ஒன்னா மாத்திரும்.
ம் ம்
அதாவது ஒன்னாங்கிறத விட ஒரே தொடர்புல வெட்டுப்படாத தொடர்புல மாத்திரும், ஒட்டிரும்னு வச்சுக்கோங்க.
ம் Okay okay. ஆ
இதே வந்து நீங்க சொன்ன அதே இதுல வந்து உடலும் உயிரும் ஒருமித்தல் அப்படின்னு சொல்லி அந்த வார்த்தையில முடிப்பார் அவர்.
ஓ ஓ ஓ
அகரதீட்சை சிவபூசையை பண்ணி முடிக்கும் போது உடலும் உயிரும் ஒருமித்து போகும் பாரு.
ம் ஓ
அதே இதே வார்த்தை வந்து
ம்
பட்டமும் கயிறு போல் பறக்க நின்ற ஜீவனை பார்வையாலே பார்த்து நீ படும் முடிச்சு போடடா, கிட்டவும் விடாதடா
ம் ம் ம்
சொல்லி சிவவாக்கியர்.
ஓ ஓ ஓ
பட்டமும் கயிறும் போல ஏதோ பறக்க இருக்கான்,
ம் ம் புரியுது சாமி. ஆ
பறக்க நின்ற ஜீவனை.
ம்
எது பறக்கும்? பட்டம் தான் பறந்து போகும்.
உயிர். உயிர். ம் ம்
அதை வந்து நீங்க அதை உயிர் எப்பவுமே பறந்து போயிடும், நம்மகிட்ட மூச்சு எப்பவும் பறந்து ஓடிடும்.
ம் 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 ஓடிடும்.
இந்த உயிரை எதையோ வச்சு கட்டணுமா,
ம் ம் ம்
ஒரு நூலை வச்சு கட்டணுமா?
ம்
இப்பதான் சொன்னேன், இந்த பிரெயின் டெத் அப்படின்னா மூளையில் இருக்கிற அந்த பிராணம் அழிஞ்சு போயிடுறது.
ம் ஓகே.
உடம்பெல்லாம் நீ ஆக்சிஜனை கொடுக்கலாம், மூளைக்கு கொடுக்க முடியாது.
புரியுது. ம்
சப்ளை ஆக்சிஜன் சப்ளை கொடுத்தாலும் மூளையை ஏத்துக்காது.
எஸ். ம்.
அப்ப மூளையில் இருக்கிற அந்த பிராணவாயு தான் பறந்து போக கூடாதான், காப்பாற்றணுமா.
ம்.
பட்டமும் கயிறு போல் பறக்க நிற்குமா, எப்பவுமே பறந்து போகலாம், எப்படா ஓடி போகலான்னு தோணும். அது செத்து போகலாம் செத்து போகலான்னு இருக்குன்னு ரேசம் பண்ணிகிட்டே இருக்கும்.
ம். Okay okay.
சரி, இதை எப்படி நிறுத்துறது? ரேசகத்தை குறைச்சா நிற்கும்.
ம்.
பட்டமும் கயிறு போல பறக்க விடாம எப்படி பண்றதுன்னு ரேசமும் குறைச்சா நிற்கும்.
ம்.
வீசி பிரிக்கும் விறகறிவார் இல்லை அப்படின்னு சொல்லி
ம்.
திருமூலர் திருமந்திரத்துல சொல்ற மாதிரி ரேசம் அதிகம் வெளியே போகும்போது போகுது, அதை கவனிச்சு குறைச்சு போ அப்படின்னு.
ம். திருமணம். ஓகே ஓகே. ம்.
சரி, இதுல காது அற்ற ஊசினா
ம். ம்.
உள்ளுக்குள்ளேயே ஏற்கனவே அந்த பொருள் இருக்கு, ஏற்கனவே அது உள்ளே இருக்கு.
ம். ம். ம்.
வெளியிலிருந்து ஒரு பொருள்னா நம்ம உடம்புக்குள்ள சேர்க்க முடியாது. சேர்த்தா அது உடம்புடைய ஒரே அங்கமா மாறும். நீங்க ஏதாவது ஒரு மருந்து சாப்பிட்டாலும் சரி, அது உடம்புல ஒரு அங்கமா மாறிடும், எல்லாத்துலயும் கலந்துரும்.
ம். ம்.
ஒரு பைப்பை கொண்டு போய் நம்ம உடம்புக்குள்ள வைக்க முடியாது, அது வேற ஒரு பொருள் தான், ஆர்கானிக் மேட்டரா இருக்காது.
ம். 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 Okay okay. ம்.
காதற்ற ஊசி அப்படிங்கிறது காது அதுக்கு அருந்து போச்சு.
ம்.
இந்த ஊசிக்கு காது வேணும்.
ம்.
இப்போ
ம்.
காதை எப்படி உண்டாக்குறது? காது இருந்தா தான் அது ரெண்டு பொருள்களை சேர்க்கும்.
சேர்க்கும். ம்.
அதை ரெண்டா பிரிச்சுட்டாங்க உடம்ப, அண்டம் பிண்டம்.
ம்.
இல்லாட்டி அதை சொல்ல வேண்டியதே இல்லை, உடம்புன்னு சொல்லியிருக்கலாம்.
ம்.
ஏன் அண்டம் பிண்டம்னு பிரிக்கிறாங்க?
சொல். ம்.
அதுக்கு இதுக்கும் வந்து ஒரே உடம்பா தோன்றினாலும் அது வேற, அது வேற, இது வேறதான்.
தோன்றினாலும். ஓ.
கபாலம் வேலை, உடம்பு வேலை தான்.
ம்.
அதனால இந்த ரெண்டையும் இணைக்கிறதுக்கு ஒரு பொருள் இருக்கு, ஒரு பாதை இருக்கு, ஊசி முனைத்துவாரம் அண்ணாக்குவாசல்.
ம். ஓ.
இந்த அண்ணாக்குவாசல் என்ன ஆகுது, அது மூலியா பாதை இருக்க வரைக்கும் என்ன ஆகும், வாசி உள்ளுக்குள்ள சுழுமுனை வழியா போயிட்டு வந்துகிட்டே இருக்கும்.
ம். ம்.
இது எப்ப அடைபட்டு போகுதோ அது வழியா வாசி போக முடியாது, நூலை நீங்க கோக்க முடியாது.
ம்.
போற வாசி தான் நூல்.
புரியுது. ஆ ஆ ஆ ஆ ஆ.
ஆமா,
புரியுது புரியுது. ஆ.
அந்த வாசி நூலை நீங்க அதுல கோக்க முடியாது, கோத்தா தான் அது கொண்டு போகும்.
ம். ம்.
இந்த அண்ணாக்கு வாசல் அடைபட்டு இருந்துச்சுன்னா
ம்.
அந்த ஊசியில காதே இல்லை.
ம்.
நீ கொண்டு போய் அந்த நூலை அங்க கொண்டு போய் வச்சாலும் ஊசி போயிட்டு திரும்பி வருமே ஒழிய நூல் அந்த பக்கம் போகாது.
வந்துரும். ம். ம்.
இதனால அண்ணாக்கு வாசல் அடைபட்டுச்சுன்னா நீ வாசி யோகம் பண்ணாலும் சரி கபாலத்துக்கு பிராணன் போகாது,
ம். ம்.
எவ்வளவு சாதகம் பண்ணாலும் போகாது. ஏன்னா அது கொண்டு போறதுக்கு அதுல காது இருக்கணும், அதான் அந்த வாசல் திறந்திருக்கணும்.
ஓ. ம்.
அதை திறக்காம இதை வள்ளலார் வலியுறுத்தி சொல்றாரு, வழலை சுத்தி பண்ணிக்கப்பா.
ம். ம்.
வழலை சுத்தி அவ்வளோ ஈஸியாலாம் அவர் காலத்துல இருந்த உணவு முறைக்கும் இயற்கைக்கும் அது வந்து பொருத்தமானது. இப்ப எல்லாம் அவ்வளோ சுத்தியெல்லாம் ஆகாது.
ஆகாது. ஓ.
ஏதாவது மருந்துகளை கர்ப்பத்தை சாப்பிட்டு தான் சரி பண்ணணும். அகரம் சாப்பிட்டு உப்பை கர்ப்பமா சாப்பிட்டு அப்பதான் சரி பண்ணணும்.
ம்.
நீ வழலை சுத்தி பண்ணாலுமே அவர் என்ன சொல்லிடுற, ஐயம் முதலான செந்தூரங்கள் தாமரை முதலான பஸ்பம் சாப்பிட்டுக்குங்கிறாரு. அதுவும் வேணுமா?
ம்.
அதாவது பஸ்ப செந்தூரம் சாப்பிட்டா தான் அது நீடிக்கும், இல்லாட்டி மறுபடியும் அடைஞ்சு போயிடும்.
நீடிக்கும். ம். ம்.
கண்ணுல பீழை கூக்குற மாதிரி அண்ணாக்குல வந்து பீழை கோத்துக்கிட்டே இருக்கும்.
ம். ஓஹோ.
சைனஸ் கிளாண்ட் அது. இந்த சைனஸ்ல வந்து கோத்துக்கிட்டே இருக்கும்.
ம்.
அது எப்ப வந்து அந்த அதிகமா கோத்துதோ அப்ப நமக்கு சளி பிடிச்சிக்கும். ஆனாலும் தினமும் கோத்துக்கிட்டே இருக்கும்.
ம்.
இது கண்ணுல வந்து இந்த வெள்ளை வெள்ளையா படலம் விழுந்துகிட்டே இருக்கு பீழை.
ம்.
அது பெருசா படிஞ்சிருச்சுன்னா கண் படலம் கண்ணு தெரியாது.
ம். ம். ம்.
இது மாதிரி அண்ணாக்கள் வந்து தினம் தினம் கோத்துக்கிட்டே இருக்கு அந்த சைனஸ்ல. அது பெருசா கோத்துதுன்னா நமக்கு சளின்னு பிடிச்சிருச்சுன்னு தெரியும், தலைவலிக்கும், சளி மூக்கு ஊறும்.
ஓகே. ம். ம். ம்.
சின்ன சின்னதாக தினமும் கோத்துக்கிட்டே தான் இருக்கும். கண்ணில் எடுக்கிற மாதிரி அதை எடுக்கிறதே இல்லை. நம்ம கண்ணில் கூட கண்ணை கழுவும் போது எடுத்துக்கிறோம்,
ஓகே. எடுத்துடுறோம்.
இது எடுக்கிறதே இல்லை. அதனாலதான் அது எடுத்துக்கங்கிறாரு. அப்ப இந்த காது இருக்கிற ஊசி காதற்ற ஊசியும் மாறி போகுது.
ஓ.
மாத்துறது யாரு? ஆமையில தான். அவனவனே தான் கெடுத்துக்கிறது.
ம்.
அப்ப அதை சுத்தம் பண்ணி காது இருக்கிற ஊசியா மாத்திட்டோம் அப்படின்னா, நீங்க வாசிங்கிற ஒரு நூலை கொடுத்தா
ம். ம். அது வந்து ம்.
பட்டமும் கயிறும் போல, கயிறு அப்படின்னா நூல் தானே.
புரியுது சாமி, புரியுது.
இந்த ஆமா, உயிர் ஓடி போறத வாசி தான் கட்டி இழுக்கும்.
அண்டம் பின்ன சேர்க்கும். ம்.
வாசி மூலமா, பிராணாயாமம் மூலமா, தியானம் மூலமா நீ மூச்சு வெளியில போறதை குறைக்க குறைக்க பறந்து போற உயிரை வந்து நீ கட்டி இழுக்கலாம்.
ம். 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 ம்.
பறக்க நிற்கிற ஜீவனை மூச்சால கட்டி இழுக்கலாம்.
ம்.
இது என்ன செய்யும்னா, இப்படி இந்த வாசி காது இருக்கிற ஊசியில கொடுக்கும்போது அது மேல போயிட்டு அண்டம் பிண்டம் ரெண்டையும் ஒன்னாக்கும்.
ம். ம். ஓகே, ஓகே, புரியுது.
இது உடம்பு பிண்டம்ங்கிறது, அண்டம்ங்கிறது உயிர்.
ம். ம். ம்.
அதனாலதான் அது பிரெயின் டெத்துங்கிறாங்க. செத்து போனா அதுதான் டெத்தான்.
ம். ஓகே.
மற்ற இதுல ரெசரக்ட் பண்ண முடியுமா?
ம்.
அதாவது திரும்ப உயிர் கொண்டு வர முடியுமா? சிபிஆர் பண்ணி ட்ரை பண்ணலாம்.
கொண்டு வர முடியும். ம். ம்.
லிவர் ஃபெயிலியரோ ஹார்ட் ஃபெயிலியரோ எல்லாத்துக்கும் சிபிஆர் ட்ரை பண்ணலாம். பிரெயின் ஃபெயிலியருக்கு ஒண்ணுமே கிடையாது. அதான் மரணங்கள். சரி, இப்படி இந்த காது இருக்கிற ஊசி காதற்ற ஊசியை வழலையால் அடைஞ்சு போது அதை திறக்கிற போது அது காதற்ற ஊசி காது இருக்கிற ஊசியா மாறும்.
ஓகே. ம். மாறும். ம்.
காது இருக்கிற ஊசியா அண்ணாக்கு வாசல நீங்க ஊசி முனை துவார திறந்துட்டா பிராணன் அது மூலமா கொண்டு போய் செலுத்தும்.
ம். சேர்த்துடலாம்.
இல்ல அப்படின்னா நீ பிராணாயாமம் பண்ணுனாலும் அது கொண்டு போய் செலுத்தாது.
சேர்க்காது. ஓ.
ஏன்னா காது இல்லாத ஊசியில நீ எத்தனை தடவை கோத்தாலும் வந்து துணியை தைக்க முடியாது.
ம்.
அண்டம் பிண்டம் ஒருமிக்காது.
ம்.
இந்த அண்டம் பிண்டம் ஒருமிக்கிறது தான் வந்து மூலாதாரத்தில் இருக்கிற இகவிந்து, மேல இருக்கிற பரவிந்து.
ம். ம்.
ஏன் வந்து இகவிந்து பரவிந்துங்கிறோம்னா, முதல்ல நம்ம ஒரு தாய் வந்து உணவை ஜீரணிச்சு அந்த ஜீரணிச்ச உணவுல இருந்து சத்தை எடுத்து தாய் ஜீரணிக்கல, தாயுடைய உடம்பு செல்லு தான் ஜீரணிக்குது இல்லையா?
ம். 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 கண்டிப்பா சார்.
அவ வயிற்றுல இருக்கிற ஜீரணிக்குது, அவ வயிற்றுல இருக்கிற பித்த நீர் கழிவு இதெல்லாம் ஜீரணிக்குது.
ம். ம். ம்.
அது ஜீரணிச்சு என்ன பண்ணுது, இந்த எசன்ஸை எடுத்து தொப்புள் கொடி வழியா குழந்தைக்கு கொடுக்குது.
ம்.
இப்ப அதை ஊட்டி வளர்த்தது யாரு? தாயினுடைய வயிற்றுல தான் தொப்புள் கொடி தான் ஊட்டி வளர்க்குது.
வயித்துல. ஆமா. Okay, okay. ம்.
அதனாலதான் தொப்புள் கொடி பந்தம்ங்கிறது.
ம்.
ஸ்டெம் செல்ஸ் அதை எடுத்து வைக்கிறாங்க. ஸ்டெம் செல்னு தொப்புள் கொடியில ஏன் எடுத்து வைக்கிறாங்கன்னா, இந்த கருவுக்கு உணவூட்டி வளர்த்தது அதுதான்.
ஸ்டெம் செல்ஸ், ஆமா. ம். ம்.
சரி, இது வந்து தாய்க்கும் பிள்ளைக்கும் உண்டானது. குழந்தை சிசுவை மட்டுமே எடுத்துட்டீங்கன்னா முத முத உருவாகக்கூடிய உறுப்பு மூளை தான் உருவாகும்.
ம்.
stem Cells மூளை முழுக்குமே Stem cells.
Okay, okay. ம்.
இது என்ன பண்ணும் அப்படின்னா, தாய் சாப்பிட்டு அதனுடைய சாரத்தை எப்படி கருவுக்கு கொடுத்து அது உடம்ப வளர்த்தினாலும் அதே மாதிரி தாயிட்டிருந்து வர்ற சாரத்தை உணவை சாப்பிட்டு இந்த மூளை சாப்பிடும்.
ம். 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 ம்.
அதிலிருந்து கிடைக்கிற சத்தை வச்சு தான் இந்த உடம்பு முழுக்க கிரியேட் பண்ணும் கருவுக்குள்ளேயே.
கிரேட்.
அப்ப இந்த உடம்பு, அப்ப
ம்.
தாயையும் சிசுவையும் ஒப்பிடும்போது அம்மா வந்து அண்டம், இது பிண்டம்னு சொல்லிடுறோம்.
ம்.
அதனாலதான் சிசுவை பிண்டம் வரும்.
Okay, okay, okay.
தாய் அம்மாவை இது பிண்டமா.
ம். ம்.
இப்படி தாயை விட்டுட்டு சிசுவை மட்டுமே எடுத்துட்டா, ஒரு குழந்தைய எடுத்துட்டா அந்த குழந்தையோட தலை வந்து அண்டம், இது பிண்டம்.
ம். பின்னம். ம்.
ஏன்னா அந்த தலை தான் உணவை செரிச்சு அதுல இருந்து சத்தை வச்சு இந்த எல்லா உறுப்புகளையும் உருவாக்குது.
ம்.
கழுத்து கீழே எல்லாமே மூளையை தவிர அத்தனை அதுதான் உருவாக்குது.
ம். ம்.
மூளையை உருவாக்குறது தாய்.
ம்.
அதனால ஒரு குழந்தைய எடுத்துக்கிட்டா, ஒரு மனுஷனை எடுத்துக்கிட்டா அவனுடைய தலை அண்டம் தாய்,
ம். ம்.
உடம்பு பிண்டம்.
Okay, okay.
இப்படி சத்தை கிரகிச்சு உடம்பு முழுக்க வளர்த்துறது இந்த அண்டமான மூளை தான்.
ம். Okay, okay.
இந்த அண்டம் பிண்டம் ஒருமிக்க செய்யறது அண்ணாக்கு வழலை நீங்கினா தான் முடியும்.
ம்.
சரி, இப்ப ஏன் இதை ஒருமிக்க செய்யணும்? சரி, ஒரு தாய் வயிற்றுல வந்து அந்த சிசு இருக்கு.
ம்.
இந்த சிசு ஆள அசைகிறத, அதுக்கு என்னமோ பண்ணுது அப்படிங்கிறத எல்லாத்தையுமே தாய் உணர முடியும்.
ம். ம்.
எது மூலமானா அந்த குழந்தையோட அசைவு உணவு, ஏன்னா அவளுக்குள்ள இருக்கு.
ஓகே.
ரெண்டும் அதே போலமே அந்த குழந்தையும் தாயும் ஒரு தொப்புள் கொடி வழியா கனெக்ட் ஆயிருக்கு.
ம். ம். ம்.
அந்த தொடர்பு இன்னும் இருக்கு.
ம்.
இதனாலதான் அதுல நடக்கிறது இது உணர முடியுது. அதாவது குழந்தை சிசு வகுத்துல இருக்கிற குழந்தைக்கு நடக்கிறத தாய் உணர முடியுது.
ம். ம்.
இப்படி நம்ம உடம்புல தாய் எதுன்னா தலை, அண்டம்.
ம். ம்.
சே எது, பிண்டம் எதுன்னா உடம்பு கழுத்துக்கு பிண்டம்.
ஓகே.
பிண்டத்துல இருக்கிற எல்லாத்தையும் உணரணும்னா அதுக்கு வந்து அண்டம் பிண்டம் தொடர்பு இருக்கணும் அந்த ஊசி முனை துவாரம் வழியா.
இருக்கணும். ம்.
இல்லாட்டி பிண்டத்தினுடைய செய்கை மட்டும்தான் உனக்கு நடந்துகிட்டே இருக்கும்.
ம்.
கான்சியஸ் உனக்கு இருக்காது, அறிவு முழிக்காது.
இருக்காது. ஓகே. முழிக்காது. ஆ.
எப்ப பாரு தூக்கத்திலே தான் இருக்கும். பிண்டம் அது பாட்டுக்கு செயல்பட்டுக்கிட்டு இருக்கும். அதனுடைய வேலை என்ன? சாப்பிடும், செமிக்கும், மலஜலம் போகும், இனவிருத்தி வேலை பண்ணும், இதை மட்டும்தான் செய்யும்.
ம். ம்.
இந்த கான்சியஸே அது இருக்காது.
ம்.
எதை செய்யணும் செய்யக்கூடாது. கருவில் இருக்க குழந்தைக்கு எதை சாப்பிடணும் சாப்பிடக்கூடாதுன்னு அதுக்கு தெரியாது.
ம்.
தாய் தான் பார்த்து பார்த்து சாப்பிடுவா. இதை சாப்பிட்டா குழந்தைக்கு ஆகுமா ஆகாதா, இப்படி நல்லது கெட்டது, எதை செய்யணும் செய்யக்கூடாதுங்கிற அறிவே எங்க உதயமாகும்னா அண்டமான தலையில தான், தலையில தான்.
ஓகே. அண்டத்துல தலையில தான். ம்.
அதுக்கு இந்த உடம்புக்கு எது நல்லது கெட்டது,
ம். ம். எல்லாத்தையும் அண்டம்.
ஆமா இது அண்டம் தான் யோசிச்சு முடியும்னா அதுக்கு இந்த உடல் உயிர் இணைப்பை ஒருமிக்க செய்யக்கூடிய இந்த வாசி யோகத்தால அண்ணாக்கு வாசலை திறக்கிற வேலை வேணும்.
ம். யோசி. ம். ம்.
இந்த காதற்ற ஊசி காதுடைய ஊசியா மாறணும்.
ஓ.
அதனால இந்த காதற்ற ஊசிதனை அறிகின்ற மகான்கள் வேண்டும்.
மகான்கள் வேணும். ம்.
அதை தெரிஞ்சுக்கிட்டாவே மகான் ஆயிருவான்.
ம்.
சரி, இந்த பரிபாஷை விளக்கமெல்லாம் எதுக்கு அவங்களுக்கு சொல்றது? சித்தர்கள் ஆக்குறக்கா?
சித்தர்கள் ஆகிறதுங்களா?
இல்ல, சித்தர் இந்த பரிபாஷை மேல நிறைய மூட நம்பிக்கை இன்னைக்கு இருக்கு.
ம்.
வாழை உதாரணம்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
இப்ப வந்து கொஞ்ச நாள் முன்னாடி ஒரு சாமி சொல்லுச்சேன், வாழையை நீ உங்கள் விருப்பப்படி ஆட்டி வைக்கலாம் அப்படின்னு.
ம். ம். ம்.
குட்டிச்சாத்தான அது.
ம்.
வாழைங்கிறது உனக்குள்ள இருக்கிற குண்டலினி, அதை நீ எழுப்பிட்டேன்னா இப்ப இந்த மூணு விளக்கத்தையும் ஒன்னா ஒருமிச்சு பாருங்க.
குண்டல். ம். ம். ஓகே.
எதை எதை பேசியிருக்கோம்? கன்னி வாழை, சாகாக்கால் போகாப்புனல், வேகாத்தலை,
ம். கண்ணு. ம். காதற்ற ஊசி.
இதெல்லாம் ஒருமிச்சு பாத்தீங்க அப்படின்னா உள்ளுக்குள்ள பிரம்மச்சரியம், யோகம், வாசி யோகம் இதெல்லாம் பண்ணி வழலை நீக்கி விட்டு குண்டலினியை எழுப்புனீங்க அப்படின்னா சுழுமுனை வழியா அதை நீங்க செலுத்த முடியும்.
ம். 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 ஓகே.
நீங்க விரும்பின மாதிரி செலுத்திக்கலாம். இல்லைன்னா அது நீங்க விரும்பினாலும் அது வெளியில தான் போகும், காதற்ற ஊசியா இருந்தா.
ஓ. ம். ஓகே.
இந்த விரும்பினபடி வாசியை செலுத்திக்கிறதுக்கு பேர் தான் வாழையை வந்து ஆட்டு வித்தல் அல்லது வாழையை ஏவல் செய்ய வைத்தல்.
ஓ.
அது என்ன குட்டிச்சாத்தானாயா நீங்க ஏவல் செய்ய வைக்கிறதுக்கு?
ம்.
அந்த வாழை தெய்வம் உள்ளுக்குள்ள அகப்பொருளா இருக்கு, புறப்பொருளா அல்ல.
ம். ம்.
இப்படி ஒரு பதிவு போட்டிருக்காங்க.
புரியுது புரியுது.
இவ்வளவு மூட நம்பிக்கையில சிக்கும்.
ம்.
இது இந்த காரண காரியம் அறிஞ்சு இதை புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் இவ்வளவு விளக்கம் சொல்றது.
ஓகே, நல்லா சொன்னீங்க. ம்.